ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே நிறைய பேருடைய வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு உறவை ஆசைப்பட்டு விருப்பப்பட்டு ரொம்ப ரொம்ப அன்பு வச்சுருப்பாங்க. அப்படிப்பட்ட உறவு கொஞ்ச நாளைக்கு பிறகு அது பேசாமல் மௌனமாக போயிடும். இப்படி நீங்கள் ஆசைப்பட்ட உறவு உங்களை தேடி வந்து பேசணுமா? இது கண்டிப்பாக இந்த ஒன்று மட்டும் நீங்கள் செய்து பாருங்க, அவங்களே வந்து பேசுவாங்க. இது உங்கள் வாழ்க்கைக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். லாஸ்ட் வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? வாழ்க்கையில நல்லா நேசித்த உறவு, அன்பா இருக்கிற உறவு திடீர்னு பேசாம போச்சுன்னா நம்ம மனசு வந்து ரொம்ப வலிக்கத்தான் செய்யும். ஆனாலும் உங்ககிட்ட ரொம்ப அன்பா இருந்திருப்பாங்களே ஒரு காலகட்டத்துல, உங்களை ரொம்ப நேசிச்சிருப்பாங்களே, நீங்க இல்லைன்னா இந்த உலகத்துல எதுவுமே எனக்கு முக்கியம் இல்லை, நீங்க தான் எனக்கு முக்கியம் அப்படின்னு சொல்லி எல்லாம் சொல்லியிருப்பாங்கல்ல. இன்னைக்கு அப்படிப்பட்ட உறவு உங்களை விட்டு போயிட்டா அதனால நீங்க கவலைப்படுறீங்களா, வேதனை அடைகிறீங்களா? வாங்க, இந்த வீடியோ வந்து உங்களுக்கு தான். வாழ்க்கையில நல்லா நேச வைக்கிறதுக்கும் பாசம் வைக்கிறதுக்கும் ஒரு உறவு இருக்குன்னா அதை விட கொடுத்து வைப்பு எதுவுமே இல்லைங்க. ஏன்னா இன்றைய காலகட்டத்துல உண்மையா இருக்கிறவங்கள பாக்குறது ரொம்ப ரொம்ப ரேர்னே சொல்லுவேன். இப்போ இருக்கிற சூழ்நிலை எப்படி இந்த உலகம் போயிட்டு இருக்கு தெரியுமா? ஒருத்தங்க கிட்ட அன்பா இருக்கிறாங்க, பாசமா இருக்கிறாங்க, ஆனா அதே பர்சனுக்கு தெரியாம இன்னொருத்தங்க கிட்டயும் அன்பா இருக்கிறாங்க, பாசமா இருக்கிறாங்க. அதாவது போலியான உறவு, அவங்களுக்கே தெரியாம இன்னொரு உறவுகிட்டே அதே மாதிரி நடந்துட்டு இருப்பாங்க. இப்படி நிறைய உறவுகள் இருந்துட்டு தான் இருக்கு. அதுக்காக நான் எல்லாத்தையும் சொல்ல மாட்டேன். அதனால உங்ககிட்ட அன்பா ஒரு உறவு இருந்துன்னா, உண்மையாவே உங்ககிட்ட அன்பா இருக்கிறாங்கன்னா அவங்கள மட்டும் மிஸ் பண்ணிடாதீங்க. சரி, நிறைய பேர் பண்ற ஒரு பெரிய தப்பு என்ன தெரியுமா? ரொம்ப அன்பா இருக்கிறவங்க எதுக்கு கால் பண்ணல, ஏன் என்கிட்ட பேசல அப்படின்னு சொல்லி ஒரு உறவு வந்து உங்ககிட்ட சண்டை போடுதா, அதை நீங்க தப்பா யோசிக்காதீங்க. அந்த உறவுகளுக்கு பேசுறதுக்கு வேற ஆள் இல்லை அப்படின்னு சொல்லி அர்த்தம் இல்லைங்க. அவங்க உங்ககிட்ட உண்மையா அன்பு வச்சிருக்காங்க, உங்களை அளவு கடந்த அளவு நம்புறாங்க. அதனால தான் அவங்க உங்களை வந்து எத்தனை உறவு இருந்தாலும் உங்களை தேடி தேடி வந்து பேசுறாங்க. இது புரியாம அவங்கள அலட்சியப்படுத்துறது, வேதனைப்படுத்துறது, மதிக்காம நடக்கிறது, இதனால அந்த உறவு என்ன பண்ணுதுன்னா, ஆசைப்பட்டிருக்காங்க, பட் நீங்க நடந்துக்கிற விதம் சரியில்லாம இருக்கு, அவங்க மனசை காயப்படுத்துது அப்படிங்கும்போது தன்னால அவங்க மௌனமா விலகி போறாங்க. இதுதாங்க அர்த்தம். அதனால ஒருத்தங்க வந்து மௌனமாவே வெளியே போயிட்டாங்க, ரொம்ப அன்பா இருந்தாங்க, நானும் அவங்க மீது ஆசையா இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கவலைப்பட தேவையே கிடையாது. நிறைய பேர் என்னன்னா பாசத்தை மனசுக்குள்ள வச்சுட்டு அதை வெளிப்படுத்தவே மாட்டாங்க.
அப்போ நீங்க வெளிப்படுத்தினாதானங்க உங்களுக்கு தெரியும் நீங்க பாசமா இருக்கீங்க, அன்பா இருக்கீங்க அப்படின்னு சொல்லி. அதனால உங்ககிட்ட நீங்க உண்மையாவே அவங்க கிட்ட அன்பு வச்சிருந்தா நீங்க அன்பா இருங்க, அன்பா இருங்க. ஏன்னா அன்புக்கு விலை, அந்த எப்படி சொல்றது, அன்புக்கு அடிபணியாதவங்க யாருமே இல்லைங்க. கண்டிப்பா உங்க அன்பு உண்மையா இருந்துன்னா அவங்க கண்டிப்பா உங்களை தேடி வருவாங்க, உங்களை விட்டுட்டு போகவே போக மாட்டாங்க. இந்த சில உறவுகள் வந்து ரொம்ப நம்ம அன்பு வச்சிருப்போம். அந்த உறவுகளுக்காக ஒரு மூங்கில மாதிரி நல்லா வளைஞ்சு வளைஞ்சு கொடுத்துட்டு இருப்போம். ஆனா ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு நீங்க வளையாதுங்க. ஏன்னா உங்களை முட்டாள் அப்படின்னு சொல்லி நினைச்சிருவாங்க, மதிக்கவே மாட்டாங்க. அதனால வளைஞ்சு கொடுக்கறது தப்பு இல்லை, ஆனா அதுவே வாழ்க்கை ஆக்கிறாதீங்க. இப்படி அடுத்தவங்களுக்கு பிடிக்கணும் அடுத்தவங்களுக்கு பிடிக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்க வளைஞ்சு வளைஞ்சு கொடுத்துட்டே இருந்தீங்கன்னா நீங்க நீங்கவே இருக்க மாட்டீங்க. உங்க ஒரிஜினல் கேரக்டர் மறைஞ்சு போகும். அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி நடந்து நடந்து அது ஒரு உண்மையா நீங்க நீங்கள நீங்களாகவே இருக்கீங்களா? இல்ல, நீங்க போலியா இருக்கீங்க. நீங்க நீங்களா இருங்க, ஆனா அன்பா இருங்க. நடிச்சு ஒரு உறவை வந்து தக்க வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லி ஒருபோதும் நினைக்கவே கூடாது. ஏன்னா இன்னைக்கு நடிச்சிடலாம், அடுத்த நாள் நடிச்சிடலாம், என்னைக்குமே அப்படி நடிச்சிட்டு இருக்க முடியுமா? கண்டிப்பா முடியவே முடியாது இல்ல. அதனால நீங்க நீங்களா இருங்க. கண்டிப்பா உங்களுக்கானவங்க, உங்களை உண்மையா நேசிச்சவங்க உங்களை தேடி வரதான் செய்வாங்க. அதே போல ஆசைங்கிறது ஒன்றை வைக்கிறதுக்கு முன்னாடி இது வந்து நமக்கு சரியானதா அதை கொஞ்சம் முதல்ல யோசிக்கணும். சிலவங்களை பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் மேலேயும் ஆசை வச்சுட்டு அது வந்து நிறைவேறலை, கிடைக்கல அப்படிங்கும்போது மனசு வந்து கவலைப்படுவாங்க, வேதனைப்படுவாங்க. அப்போ நான் இதுல என்ன சொல்றேன்னா, ஒரு ஆள் ஒரு உறவுகளுக்கு மேல நீங்க ஆசை வைக்கிறீங்க அப்படின்னா இந்த உறவுகள் மீது நம்ம ஆசை வச்சோம்னா இது நமக்கு நல்லதா கெட்டதா அப்படின்னு சொல்லி முதல்ல நீங்க ஒண்ணுக்கு பல முறை யோசிங்க. யோசிச்சுட்டு நீங்க அதன்படி நடங்க அப்படின்னு சொல்லுவேன். எல்லாத்துக்கும் மேலேயும் நான் ஆசை வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க வச்சுட்டு அது வந்து நிறைவேறலைன்னா அது கண்டிப்பா அது உங்களுக்கு மனசுக்கு காயத்தை தான் உண்டாக்கும். அதே போல இன்னைக்கு பணத்துக்கு இருக்கிற மதிப்பு மரியாதை உண்மையான அன்புக்கு இல்லை அப்படின்னே சொல்லுவேன். எவ்வளவுதான் நீங்க உண்மையான அன்பு வச்சிருந்தாலும் உங்ககிட்ட பணம் இல்லைன்னா சில உறவுகள் வந்து பிரிஞ்சு போயிருது. நீங்க எவ்வளவுதான் ஆசை வச்சிருந்தாலும் உங்ககிட்ட அந்த பணத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கிற உறவுகள் உங்ககிட்ட வந்து பேசுறது கிடையாது. அப்படிங்கும்போது அப்படிப்பட்ட உறவு, அதாவது பணத்துக்கோ இல்லைன்னா வேற ஏதோ ஒரு தேவைகளுக்காக உங்ககிட்ட அன்பா இருக்கிறாங்கன்னா அவங்க உங்களுக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லி நீங்க முடிவெடுக்கலாம், தப்பே கிடையாது. ஆனா உண்மையா அன்பு வச்சவங்க கிட்ட நீங்க ஒழுங்கா நடக்காம அவங்க மன கஷ்டப்படும்படி நடந்து அவங்க அதை மனசு தாங்காம வலியோட வெளியே போயிட்டாங்கன்னா கண்டிப்பா அவங்கள வர வைக்கணும். ஏன்னா உண்மையா அன்பு வைக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அப்படிப்பட்ட பர்சன் கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டங்க இந்த காலகட்டத்துல. அதனால ஒருத்தவங்க உண்மையா அன்பு வச்சிருக்காங்கன்னா அவங்கள வந்து ப்ரெஸ் பண்ணி நீ என்கூட வந்துரு அப்படின்னு சொல்லி பிடிச்சி இழுத்து வைக்காதீங்க. ஒருத்தங்க வந்து பிடிச்சி இழுத்து கிடைக்கிற அன்பு வந்து போலியான அன்பா தான் இருக்கும். அதனால உங்க நடத்தைய பார்த்து உங்க செயல்களை பார்த்து அவங்களே வரணும். அப்படின்னா நீங்க அன்பா முதல்ல இருங்க. அன்பை தான் நிறைய பேர் எதிர்பார்க்குறாங்க. அந்த அன்பு கிடைக்கலங்கும் போது தான் மன காயப்பட்டு வெளியே போறாங்க. அப்போ அந்த அன்பை நீங்க அவங்க கிட்ட அளவுக்கு அதிகமா கொடுங்க அப்படின்னு சொல்லுவேன். ரெண்டாவது என்னன்னா, உங்க வாழ்க்கையில முழு கவனத்தை செலுத்துங்க. அதாவது நீங்க அவங்க பார்க்கும்போது ஏதோ மன காயப்படும்படியான வார்த்தைகள், செயல்கள், நடத்தைகள் ஏதாவது இருந்திருக்கும். தனியா இருந்து அதை யோசிங்க. எது அவங்க மனசை காயப்படுத்தியிருக்கு, எந்த வார்த்தை அவங்க மனசை காயப்படுத்தியிருக்கு, நம்ம நடத்தையில எந்த செயல் அவங்க மனசை ரொம்ப காயப்படுத்தி இன்னைக்கு அவங்க நம்மளை வேண்டாம் அப்படின்னு சொல்லி விலகி போறதுக்கு காரணமான செயல் என்னது அப்படின்னு சொல்லி முதல்ல கண்டுபிடிங்க. முதல்ல கண்டுபிடிச்சிட்டு நீங்க அந்த செயலை செய்யாம அந்த வார்த்தைகளை பேசாம அவங்களுக்கு மதிப்பு கொடுங்கன்னு சொல்றேன். ரெஸ்பெக்ட் கொடுங்க. அவங்க உணர்வுகளை புரிஞ்சுக்குங்க. நிறைய பேர் பண்ற வேலை என்னன்னா உணர்வுகளை புரிஞ்சுக்கிறதே கிடையாது. இவங்க நமக்கானவங்க. அதாவது ஒருத்தங்கள்ட்ட பேச ஆசைப்பட்டு போய் பேசுவாங்க. பேச பேசுன்னு கெஞ்சி அந்த பர்சனை அன்புக்குள்ள கொண்டு வருவாங்க. அவங்க அவங்க கிட்ட அன்பை காணிக்க தொடங்கிட்டாங்கன்னாலே இவங்க என்ன பண்ணிடுவாங்கன்னா கொஞ்சம் பேக் அடிச்சிருவாங்க. முந்தி உள்ள டைம் கொடுக்குற கொடுக்கவும் மாட்டாங்க. முந்திய மாதிரி ரொம்ப நல்லா கேர் பண்ண மாட்டாங்க, பேச மாட்டாங்க, அன்பு காணிக்க மாட்டாங்க. அப்போ இது எதனாலன்னா இவங்க இவங்க நமக்கு தானே அப்படின்னு அவங்களுக்கு ஃபிக்ஸ் ஆயிரும் மைண்ட்ல. அப்படி இல்லைங்க. ஒவ்வொரு ஆண்னாலும் சரி பெண்ணுனாலும் சரி, நம்ம நேசிக்கிறவங்க, நம்மளை விரும்புறவங்க, நம்ம ஆசைப்பட்டவங்க கண்டிப்பா நம்மகிட்ட ரொம்ப பேசணும், நமக்காக டைம் ஒதுக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லாருமே விரும்புற ஒரு செயல். எல்லாரும் அன்பை எதிர்பார்த்து அந்த அன்பு கிடைக்கல அப்படிங்கும்போது மனசு காயப்படுது. அதே போல நல்ல விருப்பம் வச்சிருப்பாங்க, மட்டம் தட்டி பேசுவாங்க. நிறைய குடும்பத்துல பாருங்க, கணவன் மனைவிக்குள்ள மட்டம் தட்டி பேசுறது, ஒரு குடும்பத்தை பற்றி இன்னொரு குடும்பம் பேசுறது, அப்படி மாத்தி மாத்தி மட்டம் தட்டி நீங்க பேசிட்டு இருந்தீங்கன்னா அங்க உங்களுக்குள்ள ஒரு வெறுப்பு தான் வருமே தவிர உங்களுக்குள்ள அந்த அன்பு குறைஞ்சு போகும். அதனால ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சு அந்த உணர்வுகளுக்கு மதிப்பளிங்கன்னு சொல்லுவேன். கொஞ்சம் ரெஸ்பெக்ட் கொடுங்க. ஏன்னா அவங்க உங்களை நம்பிதான் வந்திருக்காங்க. ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி, ஒருத்தருக்கு ஒருத்தர் மதிப்பு கொடுத்து வாழ பழகும்போது கண்டிப்பா அந்த வாழ்க்கையில ஒரு அன்பு மேலோங்கி நிற்கும். எல்லா வித வெறுப்பும் கசப்புகளும் அழிஞ்சு போகும். அது இல்லாம அதே மாதிரி ஈகோ பிரச்சனை, குடும்பத்துல ஈகோ பிரச்சனை, லவ்வர்ஸுக்குள்ள ஈகோ பிரச்சனை, நீ பெருசா நான் பெருசா, என் வாழ்க்கையில நான் தான் பெருசு, ஒரு கஷ்டம் ஒரு தப்பு பண்ணிட்டோம், ஒரு அவங்களும் மரியாதை இல்லாம பேசிட்டோம், அதே மாதிரி மரியாதை இல்லாம நடத்திட்டோம், மட்டம் தட்டி பேசிட்டோம், அப்ப பேசுனது தப்பு அப்படின்னு சொல்லி தெரிஞ்சாலும் போய் மன்னிப்பு கேட்கறதே கிடையாது. அதாவது மன்னிப்பு கேட்கறது தப்பு இல்லைங்க. நேசி அதுவும் குறிப்பா விரும்பின ஆசைப்பட்ட உறவுகள்கிட்ட போய் மன்னிப்பு கேட்கறது தப்பு இல்லை. உங்க மேல தப்பு இருந்துன்னா கண்டிப்பா அவங்க கிட்ட போய் நீங்க மன்னிப்பு மட்டும் கேட்டு பாருங்க. அவங்க உங்களை புரிஞ்சுக்கிட்டு அவங்களே வந்து பேசுவாங்க. நான் மன்னிப்பு கேட்க மாட்டேன், நான் ஈகோவோட இருப்பேன் அப்படின்னு சொல்லி இருந்தீங்கன்னா கண்டிப்பா லைஃப்ல பிரிவு நிச்சயம். அதனால அவங்க உங்களுக்கானவங்க அப்படின்னு சொல்லி நினைச்சிட்டு உண்மையான அன்புக்கு மதிப்பு கொடுத்து நீங்க அவங்க கிட்ட போய் பேசும்போது கண்டிப்பா அவங்க கிட்ட மன்னிப்பு நீங்க கேட்கும்போது அவங்களுக்கு பிடிச்சது மாதிரி நடந்து நீங்க அன்பு காணிக்கும் போது அவங்க கண்டிப்பா உங்க நீங்க விரும்பின உறவு உங்களை தேடி வரும், கண்டிப்பா வரும். அதே போல நீங்க உங்க கா முழு கவனத்தையும் உங்க வாழ்க்கையில செலுத்தணும். வாழ்க்கையில செலுத்தும் போது கண்டிப்பா நீங்க உயர்ந்த நிலைமைக்கு வரும்போதும் அவங்க கண்டிப்பா உங்ககிட்ட வந்து பேசுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். அதனால நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்றேன். அதுவரை பாய், see you. இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கிங்க. அப்பதான் நான் போடக்கூடிய வீடியோ வந்து உங்களுக்கு உடனுக்குடன் அப்லோட் ஆகும். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்றேன். அதுவரை பாய், see you.